வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் தனுசு ராசினியர்கள் நீங்கள் விரும்பும் வாழ்க்கை அமைய இந்த விநாயகப் பெருமான் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரோதி வருடம் தை மாதம் 8ஆம் நாள் அஷ்டமி திதி இன்று 11:47 வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்று அமிர்த யோகம், மீனராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தனுசு ராசி, ராசியில் புதன் ஜீவனஸ்தானாதிபதி ஏழுக்குடையவ களத்திரஸ்தானாதிபதி புதன் பகவான் ராசியில் அமர்ந்து உள்ளார். இரண்டாம் இடத்தில் குரு சூரிய பகவான் பாக்கியஸ்தானாதிபதி குரு பார்வை பெறுகிறார். மூன்றாம் இடத்தில் சனியும் சுக்கிர பகவானும், சனி பகவானும் சுக்கிர பகவானும், நான்கில் ராகு, 10ஆம் இடத்தில் கேது, ஆறில் குரு, செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி விரயஸ்தானாதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று நிறைய பாதிப்புகளை கொடுத்து வந்தது. தற்போது செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி ஆகியுள்ளார். ஏழாம் இடத்தில் செவ்வாய், செவ்வாய் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் பார்வை ராசி மீது பதிவதால் நிலம் வீடு வித்தால் வெற்றி பெறுவோம், வீடு வாங்க வேண்டும் என்ற சூழ்நிலையில், வீடு கட்டக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு இது நல்ல நேரம். அல்லது இந்த வீடு வித்துடுச்சுன்னா எனக்கு வந்து அதில் அதன் மூலம் வரக்கூடிய பணத்தை வச்சு நான் இருக்கிற கடத்தெல்லாம் கொடுத்துட்டு ஒரு வேறு இடத்துல கொஞ்சம் ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி போனால் இன்னொரு வீடு வாங்கி அதே ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வாங்கி, அதாவது வாழ்வாதாரத்திற்காக ஒரு வியாபாரம் தொழிலுக்காக பணமும் வைத்துக்கொள்வேன், எப்படி முயற்சி செய்தாலும் எதுவும் நடக்கவில்லை என்று பல பேர்கள் இயக்கத்தில் சந்திர பகவான் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் தற்போது எத்தனை வருடம் நல்லா இருப்பது போல் நடிப்பது என்று தனுசு ராசினியர்கள் சில பேர்கள், பல பேர்கள் நல்லா இருக்கலாம். அதாவது தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரர்கள் 100% அன்பு கொண்டவர்கள், 100% கோபம், அதாவது தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் எல்லாம் இருக்க வேண்டும், தான் விரும்பியபடியெல்லாம் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு குணம் உள்ளவர்கள். நிறைய அவங்கள வந்து சோதிச்சாதான் அவங்களுக்கு பாதிப்பை தவிர அவங்கக்கிட்ட அன்பு காமிச்சா அவங்க குழந்தை மாதிரி இருப்பாங்க மூல நட்சத்திரக்காரர்கள். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கணவனிடம் அன்பாக இருப்பார்கள், மனைவியிடம் கணவன்மார்கள் அன்பாக இருப்பார்கள்.
தன்னுடைய குடும்பத்தாரை அழகாக பராமரிப்பார்கள். மெயின்டெனன்ஸ் கெப்பாசிட்டி அதிகம். இதில் ஒரு சிலருக்கு சுயஜாதகம் தசா நல்லா இல்லைன்னா அதுக்கு மாறுபட்ட விதத்தில் இருப்பார்கள். அடுத்து உத்திராடம், மனிதன் பாதி மிருகம் பாதி என்பது போல் கோபம் அதிகமாகவும் நிர்வாகத் திறமை அதிகமாகவும் தன்னுடைய மேனேஜ்மெண்ட்டு கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப அதிக அக்கறை கொண்டவர்கள். கோபம் தான் அவங்களுக்கு சத்துரு, அதன் மூலமாக தான் அவங்களுக்கு கெட்ட பேர் வரும். அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சூரிய பகவானை வழிபடுவது ரொம்ப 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 நல்லது. இரண்டாம் வீட்டில் சூரிய பகவான், அப்பா மூலமாக சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. குரு பார்ப்பதால் நீங்கள் கேட்டதை கொடுப்பார்கள். ஒரே ஒரு லோன் வந்தால் என் வாழ்க்கையில் லோனுக்காக ட்ரை பண்ணுறேன், அப்படியே அந்த லோன் சேங்ஷன் ஆகாமல் ஏதோ ஏதோ ஒரு காரணம் சொல்லி தள்ளி போயினே இருக்குது. அது வந்ததுன்னா எல்லாமே நான் சரி பண்ணிவிடுவேன் அப்படின்ற நிலையில் இருப்பவர்கள் நவரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். கண்டிப்பாக லோன் சேங்ஷன் ஆகும். அடுத்து மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியில் புதன் பகவான் அமர்ந்துள்ளார். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. கணவன் மனைவிக்குண்டான கிரகம் தனுசு ராசிக்கு புதன் பகவான். அந்த புதன் கல்விக்குண்டான கிரகம் புதன். உங்கள் ராசிக்கு புதன் உங்கள் வீட்டில் இருப்பதால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பது சொல்வார்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கல்வியில் தடை இருக்காது. சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது யோகம். அடுத்து இன்னும் சில தினங்களில் சுக்கிர பகவான் உச்சம் பெறப்போகிறார். அதாவது சுகஸ்தானத்தில் உச்சம் பெறப்போகிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திசை நடக்கும். சூரிய திசை நடப்பவர்களுக்கு லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், நினைத்தது நடக்கும். அடுத்து செவ்வாய் திசை நடப்பவர்களுக்கு முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கை அமையும்.
தனுசு ராசியினர்கள் யாருக்கும், அதாவது ஒருவர் ஒரு குறை சொல்லாமல் சுய கௌரவமாக அடுத்தவர்கள் நம்மை மதிப்பும் வகையில் வாழக்கூடியவர்கள். கடந்த 7-8 வருடம் 9 வருடம் ஏழரை சனியில் வந்து இதுக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கையில் படாத கஷ்டங்கள்லாம் பட்டிருப்பாங்க. குருதசை நடந்து கொண்டிருந்தால் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது வியாழக்கிழமை என்று நல்லது. திருச்செந்தூர் ஆலங்குடி ஒரு முறை சென்று வருவது நல்லது. ஒவ்வொரு வாரமும் கிரகங்கள் மாறிக்கொண்டிருக்கும். வாழ்க்கையில் அதாவது ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த நாள் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு கல்யாண நாள் இருக்கும். சந்தோஷம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்கும். சில பேர்கள் வந்து இல்லை, அதாவது இல்லாத சந்தோஷத்தை நினச்சி இருக்கிற சந்தோஷத்தை விட்டுடுவாங்க. குடும்பத்தில் வந்து ஒவ்வொரு உறவுகளும் ரொம்ப முக்கியமான உறவுகள். அதுலேயும் கணவன் மனைவி உறவு ஒரு குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பக்காவாக இருந்துட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. கணவன் மனைவி உறவு பிரச்சனை மட்டும் எல்லா ராசியிலும் வரும். அதில் அதுக்கு பரிகாரம் ஒன்று கேட்டிங்கன்னா அவங்க வார்த்தைகள் தான் அதற்கு பரிகாரம். அவர்கள் விட்டு கொடுப்பது தான் அதற்கு பரிகாரம். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்தால் எல்லாமே ஒருத்தர்கிட்ட நம்ம எதிர்பார்த்தா அது கிடைக்காது. ஏதேதோ கற்பனையில் கணவன் வீட்டுக்கு வருவாங்க மனைவிமார்கள். அதே போல் எப்படியோ வாழலாம்னு நினச்சி தன் மனைவியை கற்பனையாக வைத்திருப்பார்கள். சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அகெயின்ஸ்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சாதுவான மனைவி அமைஞ்சிருப்பாங்க, சாதுவான கணவர் அமைஞ்சிருப்பாங்க. எதிர்பார்த்தது எல்லோருக்கும் கிடைக்காது. அது கிடைச்சவங்க அதை சந்தோஷமாக வச்சுக்கிறதில்ல. அதை கரெக்டாக வச்சுக்க நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நிம்மதி சந்தோஷம் தேடி வரும். பணம் வந்து ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு. அது இருந்தால் நமக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்து எல்லாமே வந்துடும். இப்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம் மிக விரைவில் வரப்போகிறது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி 7ஆம் இடத்தை ரீச் ஆக போகிறாரு. அந்த 7ஆம் இடத்துக்கு வந்தோன்னா உங்களுடைய தேவைகள் எதெல்லாம் நீங்கள் பாதிச்சிங்களோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடத்தில் அவர் இருக்கிறார். கேட்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள். அதை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். தனுசு ராசினியர்கள் சிறப்பாக இருப்பீர்கள். அடுத்து புதிய தொழில் துவங்க வாய்ப்பு கிடைக்கும். அரசியலில் இருந்தால் நிச்சயம் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள், அதாவது நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்போ அல்லது தனியார் நிறுவனங்களில் இருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடம் டிரான்ஸ்ஃபர், அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா நிச்சயமாக இன்னும் ஒரு 3-4 மாதங்கள் பொறுத்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வரும், வெற்றி வரும், யோகம் வரும். தனுசு ராசினியர்கள் அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்கள். இந்த ஏழரை சனியால் நிறைய பாதிப்பு வந்திருக்கும். அதெல்லாம் சரி செய்யக்கூடிய இடத்தில் குரு பகவான் வர இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறீர்கள். தனுசு ராசி பலமான ராசி. யாருக்கும் அதாவது தனுசு ராசிக்கு வந்து மேட்சிங்கான ராசிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இவர்கள் மூலம் அவர்களுக்கு நன்மை உண்டாகும். நான் ஜாதகம் பொருத்தம் சொல்லலை, மகர ராசிக்காரர்கள் மூலமாக நன்மைகள் நிறைய நடக்கும். அடுத்து கன்னி ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். அடுத்து மிதுன ராசியும் தனுசு ராசியும் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய எண்ணங்கள் முரண்பாடாக இருந்தாலும் அன்பு இவர்களை பகிர்ந்து கொண்டால் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. தனுசு ராசினியர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி இந்த வருடம் கடந்து கொண்டிருக்கிறது. கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இனிமேல் எல்லாமே நல்லது நடக்கும். எல்லா கிரகங்களும் உங்களை ஆசீர்வாதம் செய்ய போகிறது. தனுசு ராசி நேயர்கள் முருகப்பெருமானை வழிபடுங்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி முருகப்பெருமானை வழிபடுவது நிறைய, அதாவது எந்தெந்த கஷ்டங்கள் உள்ளதோ, கடன் நிறைய இருக்கா, நிச்சயமாக மாறும் நிலைமை. நிறைய பேர் என்கிட்ட பேசிருக்காங்க, நான் தற்கொலை பண்ணிக்கிற சூழ்நிலையில் இருக்கேன் சார் அப்படின்னு இருப்பாங்க. அதெல்லாம் இந்த நேரம் மாறும். தற்கொலை வந்து அது கோழைத்தனமானது சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்தந்த நிலைக்கு வரும் பொழுதுதான் அது அவங்களுடைய நிலைமை புரியும். ஆனால் அதுக்கு அது தீர்வு அல்ல. முயற்சி செய்தால் வெற்றி உண்டாகும். தனுசு ராசி குரு பகவான் ஆதிக்கம் கொண்ட ராசி. நிறைய உங்கள் முயற்சிகள் நிறைவான வாழ்க்கை கொடுக்க போகிறது. முயற்சி செய்யுங்கள். ஜோதிடம் என்பது ஒரு நம்பிக்கைக்குரிய நம்பிக்கை ஊட்டுவது தான். நேற்று ஒரு தனுசு ராசினியர் வந்து என்கிட்ட பேசியிருந்தார். ஆனால் இது மாதிரி நான் 6 வருஷமாக பார்த்தீங்கன்னா நான் உயிரோட வாழ்ந்ததுக்கு காரணமே அவர் சொன்ன அப்படியே சொல்கிறேன் பாருங்களேன். இந்த ஜோசிக்காரனுங்க இருக்கானுங்க பார்த்தீங்களா, அவங்களால தான் நான் உயிரோட வாழ்ந்தேன். அவர் சொன்னதை அப்படியே சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது ஒவ்வொரு தன்னம்பிக்கை சொல்கிற மாதிரி இது வரும் அது வரும் அது வரும்னு இந்த ஆசையிலே நான் 5 வருஷம் வாழ்ந்துட்டேன். இப்போது அந்த பழைய ஒரு நிலைமை அவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கல் மாட்டிக்கொண்டு டிவிலலாம் வந்துட்டார். அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற மனிதர். அந்த அளவுக்கு எவ்வளோ உச்சமாக இருந்தாலும் அவ்வளோ கீழே போயிட்டு அவர் செய்ய அவர்கிட்ட அவர் இழக்கக்கூடாதது எதுவுமே எல்லாத்தையும் இழந்துட்டார். ஆனால் இப்போது வந்து மீண்டும் அவருடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இது போல் எல்லா ராசிக்காரர்களுக்கும் வரும், உங்கள் ராசிக்கும் வரும். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. முயற்சி செய்து கொண்டே இருங்கள், வெற்றி உங்கள் வீட்டு தேடி வரும். தனுசு ராசி நேயர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் வெற்றியும் உண்டாக விநாயகர் பெருமான் அருளாலும் எல்லா மத கடவுள்களும் கிறிஸ்துவ அதாவது இயேசு பகவானும் அல்லா பகவானும் ஈஸ்வர பகவானும் அருள் புரியட்டும். நன்றி நன்றி, வணக்கம், வாழ்க.